நீங்க நைன்டி கிட்ஸா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
எங்க போச்சு, எங்க போச்சு, எங்க நைன்டி கிட்ஸ் வாழ்க்கை எங்கே போச்சு? மறக்குமா மறக்குமா அந்த நினைவுல நெஞ்சம் மறக்குமா? கிடைக்குமா கிடைக்குமா அந்த பொக்கிஷம் மீண்டும் கிடைக்குமா? பள்ளி போகையில் பத்து பைசா அம்மா தரும் அந்த துட்டை வார லீவில் சேர்த்து வச்சு வாங்கி திம்போம் அரைச்சு மிட்டாய். கூட்டம் சேர்ந்து ஓட்டுவோம் வட்டு தோட்டம் போய் பனங்காய் சுட்டு மரத்தடி அருகே பம்பரம் ஓட்டுவோம், மண்ணில் புரண்டு கோலி ஆடுவோம். மாட்டு வண்டியில் சவாரி செய்வோம், மழை வந்தால் ஜாலியா குளிப்போம், வார லீவில் கும்மாளம் அடிப்போம், திங்களன்று ஜரம் என்று நடிப்போம். முட்டு சந்தில் ஒளிந்தாடும் கண்ணாம் பூச்சி, வீட்டில் நெய்லட்டு சுட்டு தந்தடுமாச்சி, பாட்டிலில் அடப்போம் பட்டு பூச்சி, அந்த சொர்க்கம் இப்போ காண போச்சு. எங்க போச்சு, எங்கே போச்சு எங்க நைன்டி கிட்ஸ் வாழ்க்கை எங்கே போச்சு? மறக்குமா மறக்குமா அந்த நினைவுகள் நெஞ்சம் மறக்குமா? கிடைக்குமா கிடைக்குமா அந்த பொக்கிஷம் மீண்டும் கிடைக்குமா?
சக்திமான் நாடகம் பார்க்க டிவி முன்னே காத்து கடப்போம். குளத்தடிக்கு குளிச்சென்றால் துண்டை போட்டு மீனை பிடிப்போம். ஓலைக்காரத்தாடி ஓட்டிச் செல்லுவோம். ஆழம் விழுதில் ஊஞ்சல் ஆடுவோம். பொங்கல் வாழ்த்து படங்களை தேடி தேடி வாங்குவோம். தீபாவளி புத்தாடைக்கு தினமும் நாட்களை எண்ணுவோம். வாசலில் அக்காடும் பாண்டிய பாட்டு ரசிப்போம். சண்டை வந்தால் அவள் பல்லாங்குழியை போட்டு உடைப்போம். வாத்தியார் அடிக்கு பயந்து போய் பாடம் படிப்போம். பரீட்சை வந்தால் பக்கத்தில் பார்த்து காப்பி அடிப்போம். அப்பா சைக்கிளில் வைத்து கூட்டிச் செல்லும் அந்த சுகமே, அம்மா மடியில் படுத்து வானம் பார்க்கும் அந்த சுகமே, அதுவே எங்கள் உண்மையான மகிழ்ச்சி. அந்த சொர்க்கம் இப்போ காண போச்சு. எங்க போச்சு, எங்க போச்சு, எங்க நைன்டி கிட்ஸ் வாழ்க்கை எங்கே போச்சு? இந்த வரங்கள் இப்போ தொலைஞ்சு போச்சு, தொலைஞ்சு போச்சு.
இந்த சாங் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சாங்ல சந்திப்போம். பாய்.
பாய்.